அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது உடம்பில் ஆறா என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. இதை யாரும் என்ன சொன்னா ஆறா அப்படிங்கிறத நம்ம உணர்வதே கிடையாது. இது ஒரு வலிமையான சக்தி. இது கொஞ்சம் பல்ஸ் வீக் ஆச்சுன்னா உங்களை சோர்வுபடுத்திடும், உங்களை சோம்பேறித்தனமாக்கும், மனதில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் எப்பயுமே என்ன சொல்றாங்க நைட்டு படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி படுத்து விடிய காலம்லாம் பெட்டெல்லாம் தட்டி முடித்த பிறகு ஒரு நல்ல அழகான உங்கள் அகலத்திற்கு ஒரு போர்வையை உங்கள் படுக்கை விரிப்பில் நல்லா நீட்டாக தலையணை மேல் இருந்து கால் வரைக்கும் விரித்து வச்சுட்டு வந்துடணும். என்ன காரணம்னா, நாம் படுக்கின்ற இடத்தில் ஒரு ஆறா சக்தி இருக்கிறது. அதை நம்ம பாதுகாக்கணும். அப்போ எல்லா மனிதனுமே நைட்டு படுங்க, படுத்து முடித்தோடனே காலையில் பெட்டை நல்லா தட்டுங்க. தட்டிட்டு என்ன சொல்லான்னா ஒரு ஜமுக்காலத்தை ரெண்டாக மடித்து வந்தேன் சார், தலை முதல் கால் வரை என்ன சொல்லலான்னா நம்ம படுத்திருக்கிற இடத்துல விரித்து வச்சிருங்க. விரித்து வச்சுட்டா உங்கள் உடலில் நைட்டு அந்த இடம் பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்படி சட்டை போடுறீங்களோ அதே மாதிரி உங்கள் ஆறாவுக்கு என்ன சொல்லலான்னா ஏன்னா வேற யாராவது என்ன சொன்னான்னா இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சொன்னா போய் படுக்கலாம். அந்த துணியோ ஜமுக்காலமோ நீங்க மேலே விரிச்சு வைக்கும்போது துஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்பது அதில் போய் என்ன சொல்றான்னா உட்கார முடியாது, அது போகாது, அது போகாது. இதெல்லாம் ஒரு நடைமுறைக்கு சாத்தியமாக பயன்படுத்திக்கிடுங்க, நல்லா இருப்பீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா உடம்பின் ஆறா புத்துணர்ச்சியாக இருக்க, உடம்பு சக்தியோடு இருக்க என்ன சொல்றேன்னா கடுக்காய், அதுக்கடுத்து சிரட்டை, அதுக்கடுத்து வசம். கடுக்காய நல்லா நீட்டாக என்ன சொன்னோன்னா சூடு பண்ணி தயவுசெய்து கேஸில் இதை கருக வைக்கக்கூடாது. கேஸில் கருக ஏதாவது விறகுல என்ன சொல்லலாம்னா நீட்டாக கடுக்காயை கருக்கி பவுடராக்கி ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். கடுக்காயை கருக்கி பவுடராக்கி ஒரு டப்பாவில் வச்சுக்கிடணும். கொட்டாங்கச்சி என்று சொல்லக்கூடிய சிரட்டையை நன்றாக கருக்கி ஒரு டப்பாவில் தனியாக வைக்கணும். வசம்புவை நன்றாக கருக்கி அதை பவுடராக்கி ஒரு டப்பாவில் அழகாக வச்சுக்கணும். இந்த 3 சாம்பலும் ஒரு பவுலில் கடுக்காய் வந்தன சாம்பல், கொட்டாங்கச்சி சாம்பல், வசம்பு சாம்பல் மூணும் தனித்தனியாக இருக்கணும். அப்போ இந்த மூணும் தனித்தனியாக இருக்கணும். இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை என்ன கிழமை வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை தான் ரெடி பண்ணணும். வியாழக்கிழமை ரெடி பண்ணி வச்சிடணும். வச்சுக்கிட்டு எப்பயெல்லாம் நம்மளுடைய மனம் பேதலிக்கிறதோ, மனம் சங்கடப்படுகிறதோ, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, நம்ம தலையிலிருந்து ஒரு 2-3 முடியை வந்து கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா அதை கறுக்கணும். அதை ஒரு மெழுகுவத்தியில கூட லைட்டாக கருக்கி ஒரு சின்ன பேப்பர்லேயே அதுலேயே போட்டுறணும். ஒரு சின்ன கிண்ணத்துல கூட கருக்கி போட்டுடலாம். கருக்கி போட்டு வந்து என்ன சொல்றான்னா, நம்ம ஏற்கனவே கடுக்கா பொடி, கடுக்கா கருக்கின பொடி, கொட்டாங்கச்சி கருக்கின அந்த பவுடரு, வசம்பு கருக்கின பவுடர் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடணும். நம்ம முடி கருக்குனதில் கொஞ்சம் கொஞ்சம் முடி கருக்குனதில் இந்த கொட்டாங்கச்சி பவுடரு, கடுக்கா கருக்குன பவுடரு, வசம்பு கருக்குன பவுடரை எடுத்து ஒரு இணுக்கு இணுக்கு போட்டு இந்த நம்ம முடியை கருக்குன இதையும் வந்து என்ன சொன்ன சேர்த்து நெய் இருக்கு இல்லையா, பசு நெய்யை வந்து நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் அதில் நல்லா குழப்பணும். இது படுக்க போகும்போது தான் ரெடி பண்ணணும். காலை கையெல்லாம் சுத்தமாக கழுவி படுக்க போகும்போது ரெடி பண்ணிட்டு உள்ளங்கையில் ஒரு பொட்டு, இந்த உள்ளங்கையில் ஒரு பொட்டு, காலில் நடு உள்ளங்காலில் வந்து அதில் ஒரு பொட்டு, இதில் ஒரு பொட்டு, நெத்தியில் ஒரு பொட்டு, நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து உள்ளங்கை 2 ப்ளஸ் உள்ளங்கால் 2லையும் வந்து வச்சுட்டு நெத்தியில் ஒரு பொட்டு வச்சுட்டு அழகாக தூங்குனீங்கன்னா உங்களுடைய ஆறா என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி சுத்தப்படுத்தப்பட்டு, ஆறா என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து சுத்தப்படுத்தி உங்களுடைய மறுநாள் காலையில் எழுந்திரிக்கும் போது நம்ம வழக்கமாக குளிச்சு நீட் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிடணும். அப்போ இதே மாதிரி குழந்தைகள் படிக்கலை, குழந்தைகள் வந்து ஞாபகசக்தியாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறது, வீட்டுக்காரர் வந்து வீட்டில் சொன்னடி இருக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா இதே 3 பொடியை எடுத்து அவங்க முடியை கருக்கி இதோட சேர்த்து நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பசுநெய்யில் குழப்பி அவங்க நைட்டு படுக்க போகும்போது நெத்தியில் ஒரு டாட், உள்ளங்கையில் ஒரு டாட், இந்த கையில் ஒரு டாட், காலில் உள்ளங்காலில் வந்து ஒவ்வொரு டாட் வச்சு மொத்தம் 5 டாட் வச்சு அப்படி ரெகுலராக செய்யுங்க. ரெகுலராக, ஆனால் ஒன்லி வியாழக்கிழமை மட்டும்தான் செய்யணும். இப்படி ரெகுலராக செஞ்சு வர வர திருந்தாத மனிதனும் படிக்காத குழந்தையும் யார் வேணாலும் வந்து என்ன சொன்னான்னா, இதை நீங்கள் செஞ்சால் இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ரகசியம். இதை யார் வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை, பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. அப்ப நீங்க பெருசா எடுத்துக்கிடாம என்ன சொல்லலாம்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. பிறகு அதுக்கு பிறகு அந்த ஆறா தானா சரியாகி உங்களை வந்து இயல்பு நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படின்னு வந்து இருந்தாலும், மனித வாழ்க்கையில் வந்து மனிதன் வந்து தன்னை தானே சரிபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெரிந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதுல எந்த வித மாற்றமுமே இருக்கக்கூடாது. அப்படி தெரிஞ்சு வச்சிருந்து குழந்தையை சரிப்படுத்திடலாம். ஒரு மெண்டல் தனமா பேசிக்கிட்டு இருக்கிறவனை கூட நீங்கள் தாராளமாக சரி பண்ணலாம், சரி பண்ணலாம். அது 100% வேலை செய்யும். இதை எல்லார் வீட்டிலையும் வந்து என்ன சொன்னான்னா, கடுக்காயை கருக்கி, கொட்டாங்கச்சியை கருக்கி, வசம்பை கருக்கி தனித்தனியாக டப்பாவில் போட்டு வைக்கணும். ஒரே பவுல்ல போடக்கூடாது. போட்டு யாருக்கு பிரச்சனையோ அவருடைய முடியை கருக்கி இந்த கறி பவுடரில் வந்து என்ன சொல்லலாம்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நல்லா வந்து நெய் விட்டு நல்லா இது பண்ணி 5 டாட் நெத்தியில் ஒன்று, உள்ளங்கையில் ஒன்று, இந்த உள்ளங்கையில் ஒன்று, உள்ளங்காலில் ஒன்று வச்சு நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் திருந்தாத மனிதனும் திருந்துவான். உள்ளே இருக்கின்ற ஆறா புத்துணர்ச்சியாக செயல்படும், பயங்கரமான சக்தியோடு செயல்படுவதற்கு இது ஒரு அற்புதமான பொக்கிஷம் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். இதெல்லாம் கிடைக்கிறரிய அற்புதமான விஷயங்கள். பரிச்சித்து பாருங்கள், எல்லோரும் வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.